சார், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க சார் ஃபர்ஸ்ட்.
அண்ணா அண்ணா அண்ணா,
ஆர்வம் புரியுது.
ஆர்வம் இல்லை.
சரியா? சைலண்ட் சைலண்ட், கத்தாங்க ப்ளீஸ்.
அண்ணா, படம் பார்க்க வந்த பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
Sound sound sound.
இல்லையே சவுண்டு. அண்ணா, படம் பார்க்க வந்த அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி. வேற நீ அப்புறம் அவங்க தான் கேட்கணும். அடுத்து வாங்க.
ஹலோ, ஹாய் மீடியா பீப்புள் எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மூவியும் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப அமேசிங்காக சூப்பராக வந்திருக்கு. And director sir and producer sir, so இந்த கேரக்டர் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் என்னோட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே thank you so much. Mottairajendran sir கூட ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ரொம்ப எட்வெட் இல்லாமல் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க எல்லாருமே ஷூட்டில். ஸோ ஒரு ஃபேமிலியாக என்டர் ஃபேமிலியாக நாங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த movie நாங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் கஜேஷ் சார் தான் ஹீரோவாக பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹீரோயின் மேன் வந்து பெங்களூர்லேருந்து மாடலாக இருக்காங்க அவங்களும். ஸோ அவங்களும் சூப்பர் ஆக்டிங், புதுசாக இருக்கிற மாதிரி தெரியல. அவங்களோட ஒரு ஒரு ஆக்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேர்த்துமே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் என் கூட நடித்த சுகி அக்கா அண்ட் ஹேமா எல்லாருமே சூப்பராக கோஆப்ரேட் பண்ணி எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். So thank you so much. நீங்கள் கண்டிப்பாக கம்மிங் 12th அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது படம். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே தேட்டரில் வந்து பார்க்கணும். ஸோ நீங்கள் தான், உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ movie நல்லா ஹிட் கொடுக்கணும். மக்கள் உங்களை கேட்டுக்கிறேன். So please watch the theatre please. தேங்க்யூங்க. அண்ட் ப்ரொடியூசர் சார் வாங்க, சார் பேசுவாங்க. தேங்க்யூங்க. வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா மற்றும் எல்லா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள்லாம் படம் பார்த்துருக்கீங்க, நல்ல விமர்சனங்களை கொடுங்க. படம் நல்லா எடுத்திருக்கோம், நல்ல மெசேஜும் கொடுத்துருக்கோம். நீங்கள்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
அவ்வளோதான். அதான் நம்ம ரெண்டு பேர் தான்.
நன்றி, வணக்கம்.
பேசுறேன்.
பத்திரிகை தொலைக்காட்சி அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து பிரேம்நாத். அந்த படம் பார்த்துருப்பீங்க. படத்தில் ஓப்பனிங்கில் வந்து நானும் ப்ரொடியூசர் சார் தான் ஓப்பனிங் சீனு. ஸோ அந்த வாய்ப்பு வழங்கிய தம்பி பாஸ்கர் அவர்களுக்கும் ப்ரொடியூசர் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ஜாம்பவன் நாகேஷ் சார் அவருடைய பேரன் கதாநாயகன் அறிமுகமாயிருக்கார். அந்த வாய்ப்பினை வந்து இயக்குனர் பாஸ்கர் அவர்கள் அவருக்கு வழங்கியிருக்காரு, எனக்கு வழங்கியிருக்காரு. படத்தில் வந்து mottairajendran சார் வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர், நல்ல கேரக்டர். அவங்க கூட 3 மனைவிகளில் பார்த்தீங்கன்னா அஸ்மிதா இவங்க 3 பேர் கலக்கியிருக்காங்க. பாடல்கள் ரொம்ப அருமையாக இருக்குது. இசை வந்து இசை வெளியீட்டில் இல்லை பார்த்துருப்பீங்க, இசை வெளியீட்டில் உள்ள இசை வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட்
ஒரு புதிய முயற்சி, புதிய உருவாக்கம், புதிய இளைஞர்கள், ப்ரொடியூசர் ஃபஸ்ட்டு படம், டைரக்டரு, ஸோ மியூசிக் டைரக்டர் எல்லாமே ஒரு நாங்களாம் சேர்ந்து அதில் சார் சார் இது எடுத்து பெரிய டேபிள் வச்சுருக்கேன்.
வணக்கம், நன்றி. படம் பார்த்தீங்க, பார்த்துட்டு உங்களோட அப்டேட் என்னன்றதை நீங்கள் தான் சொல்லணும். இல்லை, நான் இதுக்கு மேலே எப்படி?
சவுண்டா
அவ்வளோதானே, ஓகே. ஆனால் படம் பார்க்க வந்த அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி. வேற நீ அப்புறம் அவங்க தான் கேட்கணும். அடுத்து வாங்க.
ஹலோ, ஹாய் மீடியா பீப்புள் எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மூவியும் பார்த்துட்டு வந்தோம், ரொம்ப அமேசிங்காக சூப்பராக வந்திருக்கு. And director sir and producer sir, so இந்த கேரக்டர் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் என்னோட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே thank you so much. Mottairajendran sir கூட ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ரொம்ப எட்வெட் இல்லாமல் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க எல்லாருமே ஷூட்டில். ஸோ ஒரு ஃபேமிலியாக என்டர் இந்த ஃபேமிலியாக நாங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த movie நாங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் கஜேஷ் சார் தான் ஹீரோவாக பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹீரோயின் மேன் வந்து பெங்களூர்லேருந்து மாடலாக இருக்காங்க அவங்களும். ஸோ அவங்களும் சூப்பர் ஆக்டிங், புதுசாக இருக்கிற மாதிரி தெரியல. அவங்களோட ஒரு ஒரு ஆக்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேர்த்துமே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் என் கூட நடித்த சுகி அக்கா அண்ட் ஹேமா எல்லாருமே சூப்பராக கோஆப்ரேட் பண்ணி எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். So thank you so much. நீங்கள் கண்டிப்பாக கம்மிங் 12th அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது படம். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே தேட்டரில் வந்து பார்க்கணும். ஸோ நீங்கள் தான், உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ movie நல்லா ஹிட் கொடுக்கணும். மக்கள் உங்களை கேட்டுக்கிறேன். So please watch the theatre please. தேங்க்யூங்க. அண்ட் ப்ரொடியூசர் சார் வாங்க, சார் பேசுவாங்க. தேங்க்யூங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா மற்றும் எல்லா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள்லாம் படம் பார்த்துருக்கீங்க, நல்ல விமர்சனங்களை கொடுங்க. படம் நல்லா எடுத்திருக்கோம், நல்ல மெசேஜும் கொடுத்துருக்கோம். நீங்கள்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
அவ்வளோதான். அதான் நம்ம ரெண்டு பேர் தான்.
நன்றி, வணக்கம்.
பேசுறேன்.
பத்திரிகை தொலைக்காட்சி அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து பிரேம்நாத். அந்த படம் பார்த்துருப்பீங்க. படத்தில் ஓப்பனிங்கில் வந்து நானும் ப்ரொடியூசர் சார் தான் ஓப்பனிங் சீனு. ஸோ அந்த வாய்ப்பு வழங்கிய தம்பி பாஸ்கர் அவர்களுக்கும் ப்ரொடியூசர் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ஜாம்பவன் நாகேஷ் சார் அவருடைய பேரன் கதாநாயகன் அறிமுகமாயிருக்கார். அந்த வாய்ப்பினை வந்து இயக்குனர் பாஸ்கர் அவர்கள் அவருக்கு வழங்கியிருக்காரு, எனக்கு வழங்கியிருக்காரு.
படத்தில் வந்து மொட்டை ராஜேந்திரன் சார் வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர், நல்ல கேரக்டர். அவங்க கூட மூணு மனைவிகளில் பார்த்தீங்கன்னா அஸ்மிதா இவங்க மூணு பேர் கலக்கியிருக்காங்க. பாடல்கள் ரொம்ப அருமையாக இருக்குது. இசை வந்து இசை வெளியீட்டில் இல்லை பார்த்துருப்பீங்க, இசை வெளியீட்டில் உள்ள இசை வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட்.
ஒரு புதிய முயற்சி, புதிய உருவாக்கம், புதிய இளைஞர்கள், ப்ரொடியூசர் ஃபஸ்ட்டு படம், டைரக்டரு, ஸோ மியூசிக் டைரக்டர் எல்லாமே ஒரு நாங்களாம் சேர்ந்து அதில் சார் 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 இது பெரிய டெவலப் சார்.
இல்லை, இங்கே அப்போ ஃபோட்டோ எடுக்கிறாங்க கீழே.
தயாரிப்பாளர் வந்து நல்ல ஒரு பொருட்செலவில் இயக்குனருடைய திறமையான இயக்கம். அவர் ஒரு கேமராமேனாக இருந்தாலும் இயக்கத்தில் வந்து ஒரு புது முயற்சி எடுத்து ஒரு புதிய கருத்தை வந்து இந்த படத்தின் மூலமாக கொண்டு வராரு. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ஆயிரக்கணக்கான படங்கள் முடக்கி கிடக்கு, அது என்னவே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் குறுகிய காலத்தில் இந்த படத்தை பண்ணி இந்த படம் வந்து தேட்டருக்கு வருதுன்னா அவங்களுடைய கஷ்டங்கள்ன்றது உங்களுக்கு எல்லாரும் தெரியும். நல்ல படங்கள் திரையில் வர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் நல்லா நல்லா எழுதணும். இந்த படத்தை பற்றி நல்லது. படம் வந்து 12ஆம் தேதி திரையில் வருது. அந்த படத்தை வந்து வெற்றி படமாக்க வேண்டியது பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சியும். அனைவருக்கும் நன்றி.
யார் யார் வரா?
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம்.
கேமரா முன்னாடி லைக் கை காலெல்லாம் நடுங்குது, ஏன்னா பேசணுன்னே தெரியல. So thank you so much நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு. படத்தை பார்த்துருப்பீங்க. உங்கள் சப்போர்ட் இல்லாமல், லைக் நான் ஆடியோ லான்ச்சில் கூட சொன்னேன், சப்போர்ட் இல்லாமல் we are not gonna go anywhere. So உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. So please support us. So thank you so much Bhaskar sir, producer sir. அவங்க இல்லாமல் I will not be standing here. So அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். And thank you to God as well இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. And co artist Ashmita ma'am, Swiggy ma'am, Hema ma'am, அவ்வளோ அழகாக சூப்பராக ஒரு பியூட்டிஃபுல்லான மாமீஸாக எனக்கு இருந்தாங்க for the whole throughout the movies. And Gajesh sir hero ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஒரு 1 or 2 takes extra போனால் கூட பரவாயில்ல, it's okay, இன்னும் பண்ணுங்கன்னு சொல்லி. அது கஜேஷ் மட்டும் இல்லை, மொட்டை ராஜேந்தர் சார் இருக்கட்டும், மிப்பு சார் இருக்கட்டும், எல்லாருமே அவ்வளோ அழகாக தே சப்போர்ட்டட் பண்ணி பண்ண வச்சாங்க. So thank you so much. Dheena master choreography சொல்லவே வேணாம், அவ்வளோ அழகாக பேஷன்ஸாக என்னை கூட்டிகிட்டு போய் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ண வச்சாங்க. So thank you so much. Rajendra sir சொல்லவே வேணாம், அவர் இருந்தாலே கலகலப்புன்னு இருக்கும். ஸோ அவர் இருக்கும்போது it is very nice. நான் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பேசுனது வெரி இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, நான் ஒன்றுமே அவர் பேர் கேட்கல, நான் ஒன்றுமே கேட்கல. இது ஒரு வெரி இம்பார்ட்டண்ட்டான, எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு feeling throughout the movie journey. So scene முடிச்ச உடனே ஷார்ட் ஓகே சொன்ன உடனே அவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்டாங்க, எந்த ஊர்ல இந்த மாதிரி ரொம்ப நல்லா பண்ணுறேன். அது இன்னும் எனக்கு மோட்டிவேஷன் கொடுத்துச்சு, இன்னும் நல்லா பண்ணேன். So Rajendra sir, we miss you, but thank you so much for the support. And அனைவருக்குமே நன்றி. படத்தை போய் பாருங்க and support us, and thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு உருட்டு உருட்டு மூவியுடைய ப்ரெஸ் மீட்ல இருக்கோம். ஸோ கம்மிங் 12th இந்த movie வந்து தேட்டரில் வரப்போகுது. அண்ட் ஃபர்ஸ்ட் movie பாஸ்கர் சாருக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கீங்க. ஒரு படத்தில் ஒரே ஒரு மெசேஜ் தான் கொடுக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மெசேஜ் கொடுத்துருக்காரு. அண்ட் ஸ்டோரிவே சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த கேரக்டர் வந்து என்னோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை ராஜேந்தருக்கு ஒரு 3 ஒய்ஃபில் ஒரு ஒய்ஃபை செகண்ட் ஒய்ஃபாக பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஒரு காமெடி ரோல் வித் சாங்கோட பண்ணியிருக்கேன். நல்லா வந்திருக்க song. And Ashmita and Sugima and Rithu எல்லாருமே வந்துட்டு கேர்ள்ஸ் எல்லாருமே சூப்பராக அண்ட் ஃப்ரெண்ட்லியாக தான் நாங்கள் வந்து இந்த ஷூட் பண்ணியிருந்தோம். ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஷூட் போகணும், பாஸ்கர் சார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும். ஸோ அவரோட டைரக்ஷனில் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And thanks to producer sir and Deena மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும். சாங் ரெண்டுமே சூப்பராக வந்திருக்கு. அண்ட் ஸ்பெஷல் thanks அத்தானுக்கு தான் சொல்லணும். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் மொட்டை ராஜேந்திரன் சார் கூட ஒர்க் பண்ணது வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக எல்லாருமே வந்துட்டு ஷூட்டிங் போன மாதிரியே தெரியல. எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு எங்கேயோ வந்து ஒரு ஒரு பிக்னிக் போயிருக்கோம், ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு movie பண்ணியிருக்கோம் அப்படி தான் இருந்தது. ஒரு பெரிய டேரக்டர், பெரிய ஹீரோ, ஸோ பெரிய ஹீரோயினாக வரப்போகிறவங்க, welcome to Tamil industry. நான் ஃபஸ்ட் டைம்லேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்கேன். நல்லா ஆக்டிங் கொடுத்துருக்காங்க, நல்லா சாங் டான்ஸ் பண்ணியிருக்காங்க. So Rithu, welcome to Tamil industry. And அத்தான் வந்துட்டு ரொம்ப ஜாயிலாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன் சார் தான் நான் அத்தான் சொல்கிறேன். ஸோ என்ன செல்ல பொண்ணாக வந்துட்டு இந்த மூவியில் எல்லாருமே வந்து ட்ரீட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thank you. Coming September 12th இந்த movie தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இதே மாதிரி நீங்கள் மக்களுக்கு வந்துட்டு நல்ல நல்ல மெசேஜாக நீங்கள் கொடுக்கணும் டேரக்டர்ஸாக. And thanks to all media and people. Support பண்ணுங்கள். உருட்டு உருட்டு. Thank you. வாங்க வாங்க.
மதிப்பிற்குரிய பத்திரிகை மீடியாக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
கொஞ்சம் கை பின்னாடி.
கொஞ்சம் தள்ளி பின்னாடி.
இந்த படத்தில் நான் இளமை பருவத்தில் இருக்கும்போது லவ் எனக்கு கிடைக்கல. வயசான காலத்தில் ஒரு லவ், அது டைரக்டர் சாருக்கு மிக்க மிக்க நன்றி, பாஸ்கர் சாருக்கு. ஏன்னா அவர் வந்து சொன்னார், அண்ணே நீங்கள் ஒரு வயசான கேரக்டர்லாம் கிடையாதுண்ணே, அந்த கேரக்டர் பார்த்தோன்னே அந்த பொண்ணை பார்த்தோன்னே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லவ் வந்துடுமே அப்படின்னாரு. ஆனால் வந்துச்சு. அந்த பொண்ணு என்னை அப்பான்னு கூப்பிட்டுச்சு. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆ சார், இல்லை சார்,
அதான் உண்மை.
உண்மைதான், அப்பா தான். இல்லை சார் நீங்கள் எனக்கு அப்பா மாதிரி அப்படின்ச்சு. இல்லைம்மா நான் உனக்கு அப்பா தான் அப்படின்னேன். அப்புறம் அந்த பொண்ணு லவ் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, அதில் எப்படி நான் என்னை நடிக்க வச்ச, எப்படிலாம் நான் நடிக்கணும், இது வரைக்கும் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நான் எவ்வளோ படம் காமெடியாக நடிச்சிருக்கிறேன் அதில் இல்லை. ஆனால் டைரக்டர் சார் வந்து எனக்கு அப்படி ஒரு சொல்லி கொடுத்து, ஆனால் இப்படி இப்படி அந்த பொண்ணை பார்க்கணும், அந்த பார்வையை பார்க்கணும் அப்படின்னா சொல்லி கொடுத்தாரு. அதுக்கு டைரக்டர் சாருக்கு மிக்க நன்றி. குறிப்பாக ப்ரொடியூசர் சாருக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னா எங்களுக்கெல்லாம் நான் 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 நின்றுருந்தா கூட சேர் எடுத்து போட்டு உட்காருங்க அப்படிம்பா சார், சார் நீ உட்காருங்க அப்படிம்பாரு. இப்படி ஒரு தயாரிப்பாளர் நான் பார்த்ததே இல்லை. அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கூட நடித்த அத்தனை நடிகரும் அவ்வளோ இன்னாலும் முன்னா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வெற்றி பெற இறைவனை வேண்டி வணங்குகிறேன். உங்கள் சப்போர்ட்டு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. மிக்க நன்றி, வணக்கம்.
மேடம் வாங்க, சுகி மேடம் வாங்க, கொஞ்சம் வேகமாக வாங்க மேடம்.
ஐயோ
கொஞ்சம் பேக் ஹேண்ட் பேக் நான் வச்சுக்கிட்டுமா?
இல்லை இருக்கட்டும்.
தள்ளி நின்று
மீடியா பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். வந்து உருட்டு உருட்டு படத்தில் வந்து நான் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து மொட்டை ராஜேந்திரனுக்கு மொத்தம் 3 ஒய்ஃபு, நான் மட்டும்தான் ஒரு ஒய்ஃபுன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அடுத்தடுத்து 2 ஒய்ஃபு வந்துருச்சு, நாலாவதாக ஒன்று வேறு ட்ரை பண்ணார். ஆமாம், இந்த படத்தில் வந்து டைரக்டர் எனக்கு வந்து ஆஃபீஸ் கூப்பிட்டு முத முதல்ல சொன்னார், இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் பண்ணணும். என்னங்க சார் என்னை போய் போடுறீங்க இந்த கேரக்டருக்கு அப்படின்னு. இல்லை இல்லை, இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் ஆப்டாக இருப்பீங்க, நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும், இது காமெடி கலந்த ஒரு இது இருக்கும் அப்படின்னாரு. நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து வில்லன் ஒய்ஃபு வில்லன் கீப்பு அப்படி இந்த மாதிரியே போயிட்டு இருக்குது. காமெடியாக இது வரைக்கும் நான் பண்ணது இல்லை. சார் வந்து செலக்ட் பண்ணி எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோட கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட்டுக்கும் சொல்லவே வேணாம். பாவா கோங்குரா ஏங்குறா சொல்லவே வேணாம். ட்ரெண்டிங்கில் ரீல்ஸில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் வேற பேர் பேராக எடுத்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இந்த கோங்குரா சட்னி ஞாபகம் வர மாதிரி கோங்குரா பாடல் வந்திருக்கு, இன்னும் வந்துட்டே இருக்கு. நீங்கள் மட்டும்தான் அந்த சாங்குக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். என்னைய வந்து என்ன சொல்றது, காந்திமதியம்மா பாரதிராஜா சாருக்கு வந்து அவங்க வந்து தாவணி போட்டு அழகு பார்ப்பாங்க. ஆனால் எங்கள் டேரக்டர் அதான் சொல்கிறேன், தீனா மாஸ்டருக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன்.
இல்லை இல்லை, அது ஃபஸ்ட்டு நீங்கள் தீனா மாஸ்டர் தான் சொல்லணும்.
ஏன்னா அவர் பார்க்கவே இல்லை, ஃபோட்டோவிலேயே பார்த்து தாவணி பாட சொன்னா அளவு எடுத்து போட்டு ஒரு குத்தை ஒன்று போட்டு என்னை ஆட வச்சிட்டாரு. எனக்கும் ஆட வருமானே தெரியல, இருந்தாலும் இந்த உடம்ப வச்சு டங்கு டங்குன்னு குச்சி ஆட்டி படத்தை எப்படியோ நம்ம ஹிட் கொடுக்கணுமியா, எவ்வளவோ படம் பண்ணியாச்சு, சரி இதுவும் நல்லா நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நான் டைரக்டருக்கு பாஸ்கி சாருக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ப்ரொடியூசர் சாருக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்து நல்லபடியாக நடிச்சிருக்கோம். ஷூட்டிங் ஸ்பாட் வந்து கண்டினியூவாக போச்சு. சார் வந்து டைமே பார்க்க மாட்டாங்க, யார் முன்னாடி வரீங்க சீக்கிரம் வாங்க பண்ணணும், அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நாங்கள் பண்ணி ஆகணும் அப்படின்னு. கேமரா முன்னாடி நாங்கள் தான் நடிப்போம் பார்த்தா எங்களுக்கு முன்னாடி அவர் வில்லன் மாதிரியே இருப்பார். கேமராக்கு ஆஃப் கேமராவில் வெரி ஸ்வீட் பர்சன், அதை சொல்லவே வேணாம். அதே மாதிரி வந்துட்டு கஜேஷ் சார் சொல்ல வேணாம், அவங்க வந்து நாகேஷ் அவங்களுடைய பரம்பரையில் வந்தவங்க, ரொம்ப நல்ல க்யூட்டான ஒரு பர்சன். அந்த பையன் வந்து இவ்வளவு எல்லாருக்கிட்டையும் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாப்புல, மேம் சரிங்க மேம், ஓகே மேம், நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு. நம்ம ஹீரோயினையும் சொல்லவே வேணாம். லாங்குவேஜ் தமிழ் தெரியுதா இல்லையா, அக்கா ஓகேக்கா சரிக்கா, நமக்கு எஸ்ஆர்னோ ஆமா இல்லை, வேற லாங்குவேஜ் நமக்கு தெரியாது, அதனால ஓகேட்டு போயிடுறது. ஸோ நாங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கம்மிங் 12th. So நீங்கள் எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முடிஞ்ச வரைக்கும் நல்லதை போடுங்க, பாஸ்டாக போடுங்க, முடியாத பட்சத்துக்கு ஏதோ ஒன்று படம் ஹிட் ஆகணும். ஏன்னா நீங்கள் மட்டும்தான் இந்த படத்தை வந்து எந்த லெவலுக்கும் மேலே கொண்டு போக முடியும், கீழே கொண்டு வர முடியும். அதனால் வந்து சின்ன படங்கள் நாங்களாம் வளர்ந்து வர்ற ஆர்டிஸ்ட்டு. ஸோ நீங்கள் எல்லாரும் தான் எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதனால் வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். So thank you, thank you, thank you so much.
அண்ணா, இவங்க ஆடினதுல ஒரு பாறாங்கல் அங்கே உடஞ்சிச்சுன்னா.
Okay okay.
Karthi சிறப்பான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தில் கலக்கியிருக்காரு.
வணக்கம்.
இசையமைப்பாளர் பேர் சொல்லுங்க.
எல்லா பத்திரிகை சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றி. என் பேர் கார்த்திகேஷன், இசையமைப்பாளர். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த பாஸ்கர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ப்ரொடியூசர்.
எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து நாகேஷ் சாருடைய பேரனுக்கு, நம்ம ஹீரோ வந்து நாகேஷ் சாருடைய பேரன் ஆக்சுவலாக அவருடைய படத்துக்கு மியூசிக் பண்ணுற எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடச்சிது. அதுக்கு டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி. ஏன்னா இது நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நான் ஒரு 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 6-7 படம் பண்ணியிருக்கேன். பட் இந்த படத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு கொடுத்ததுக்கு டைரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தில் வந்து ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது. ஆக்சுவலாக இந்த படத்தினுடைய மியூசிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அந்த படத்தை பார்த்தேன். படத்தில் இருக்கிற ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்போது படத்தை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்துச்சு, அப்படியே கலகலகலன்னு போயிட்டு இருந்துச்சு. டக்குன்னு ஒரு இடத்துல ஓப்பன் பண்ணி அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த ஒரு ஓப்பன் பண்ணார். அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் படம் பார்த்தீங்க, உங்களுக்கு அது இருந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். வர 12ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. உங்களுடைய எல்லாத்துடைய சப்போர்ட்டும் தான் அந்த படத்தை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகும். இப்போ நிறைய படங்கள், சின்ன சின்ன படங்கள்லாம் பெரிய ஹிட் அடிக்குது. டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், குடும்பஸ்தனாக இருக்கட்டும், குட் நைட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஸ்மால் சைஸில் இருக்கிற படங்கள் இன்றைக்கி பெரிய ஹிட்டை பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி இந்த படமும் ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கு. ஸோ படம் பெரிய ஹிட் ஆகணும்னு நான் உங்களுடைய சார்பாகவும் ரசிகர்களுடைய சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக படம் வெற்றி ஆகணும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, நன்றிங்க, ரொம்ப நன்றி.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டைரக்டர் வந்து என்னை எப்படி செலக்ட் பண்ணாருன்னு தெரில. ஒரு டைரக்டர் கேரக்டர் உருட்டு உருட்டு அப்படின்னு சொல்லி எல்லா டேரக்டர் மாதிரியும் உருட்டு உருட்டு உருட்டி இருக்கோம். இந்த படத்தை பார்த்துட்டு எல்லாருமே நல்லபடியாக எழுதுங்க. ஒரு சின்ன படங்கள் வெற்றி அடையணும் அப்படின்றது தான் வந்து எல்லாருக்கும் நல்லது. அதுவும் ப்ரொடியூசருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடைக்கிறது வந்து ஒரு நல்ல இயக்குனருக்கு கிடைச்சிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் ப்ரொடியூசருக்கு. இந்த மாதிரி ப்ரொடியூசர்களை இந்த நம்ம பத்திரிகை தான் வாழ வச்சு இந்த படங்களை வந்து ஒரு வெற்றி படமாக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ரெஸ் மீட் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வருணிகா. நான் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்தேன் நடிக்கிறதுக்கு தான். ஆனால்